Praise the Lord. இன்றைக்கு நம்முடன் வந்திருக்கிற அருமையான அம்மா Miss. Kasthuri Devaraj அவர்கள். ஸ்தோத்திரமா. உங்களை இன்றைக்கு சந்திப்பதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியங்கள் மூலமாக நடக்கிற ஊழியத்துல நீங்க எவ்வளவோ தொடர்பு கொண்டிருக்கீங்க. இன்றைக்கு அதை நேயர்களுக்கு அறிவிக்கத்தக்கதாக ஒரு பேட்டி எடுப்பதுல நாங்க சந்தோஷப்படுகிறோம். அம்மா, நீங்க சொன்னபடி மே மாதம் 16ஆம் தேதி உங்களுக்கு 90 வயது நிறைவாகிறது. தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்போ உங்களை 40 வருஷமா எனக்கு தெரியும். ஆனா உங்க குழந்தை பருவம் அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதை நீங்க கொஞ்சம் சொல்றீங்களாம்மா? நீங்க பிறந்த ஊரு, உங்க அப்பா அம்மா, கூட பிறந்தவங்க எல்லாரையும் குறித்து சொல்லுங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நல்ல தருணத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்ததற்காக நான் நன்றி சொல்லுகிறேன். நான் நாசரேத் என்ற ஊரில் திருநெல்வேலி ஜில்லாவில் நான் பிறந்தேன். நான் இந்த வீட்டில் எங்கள் அம்மா அப்பாவுக்கு 9 பிள்ளைங்க.
ம் ம் ம்
நான் கடைசிக்கு முந்தின பிள்ளை. என்னுடைய தங்கை 16 வயதில் இறந்துட்டா.
ம்
அதுக்கப்புறம் நானும் எனக்கு 5 சகோதரர் இருந்தாங்க. நான் ஒரு தான் பெண் பிள்ளை. ரொம்ப அன்பாக செல்லமாக வளர்த்தாங்க. எங்கள் அம்மா அப்பா ரொம்ப பக்தி உள்ளவங்க. ஆண்டவருக்கு பிரியமானது செய்யணும்னு அவங்க ரொம்ப விரும்புவாங்க. தினமும் அதிகாலையில் 5:30 மணி மணிக்கு எங்கள் வீட்டில் எழும்பி ஜெபம் உண்டு. நாங்கள் எப்படி தூங்கினாலும் எழுப்பி எங்களை உட்கார வச்சு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து குடும்ப ஜெபம் பண்ணுவோம். குடும்ப ஜெபம் பண்ணி பாட்டெல்லாம் பாடிட்டு அதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா சமையல் அறைக்கே போவாங்க. அந்த மாதிரி எங்களை ஜெபத்தில் வளர்த்தாங்க. ஞாயிற்றுக்கிழமையானால் எல்லாரும் ஆலயத்துக்கு போனோம். ஆலயம் முடிந்து வந்தோடனே எங்கள் வீட்டில் எல்லாரும் பாய் விரித்து உட்காந்து நாங்கள் பிள்ளைகள்லாம், எங்கள் அப்பா வயலின் வாசிப்பாங்க, நாங்கள் எல்லாம் ஜெபிப்போம், பாட்டு பாடுவோம், நிறையா பாட்டு பாடுவோம். அதுக்குள்ளே எங்கள் அம்மா சமைச்சு முடித்து சாப்பிட வாங்கன்னு வாங்க, நாங்கள் சாப்பிடுவோம்.
ம்
சாப்பிட்ட பிறகு எங்கள் அம்மா தாய்மார் கூட்டம்னு இருக்கும், அவங்க போயிடுவாங்க. எனக்கு சுருக்க ஜெபம் நீ படிக்கணும், படித்து முடித்து அப்பாட்ட நீ ஒப்புவிக்கணும்னு சொல்லிடுவாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
திக்கி திக்கி சொல்லுவேன். இல்லை இல்லை திக்கவே கூடாது, நல்லா சொல்லணுன்னுவாங்க.
ம்.
அப்படியே கஷ்டப்பட்டு படித்து எங்கள் அப்பா சரி பரவாயில்ல என் பிள்ளை கஷ்டப்படுது, பரவாயில்லம்மா நல்லா தான் சொன்னான்னு சொல்லி இது பண்ணிடுவாங்க.
ம்.
அப்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நான் சாயங்காலங்களில் சண்டே கிளாஸ்க்கு நாங்கள் போயிடுவோம். இடையில வந்து மத்தியான வேளையில் சன்னியாசி அம்மா ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க மீட்டிங் நடப்பாங்க. அப்போ எல்லாரும் மத்தியானம் சண்டே கிளாஸ் அங்கே நடக்கும். உடனே அங்கே போயிடுவோம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் கர்த்தருக்கென்றே அந்த நாளுக்கு ஒப்பு கொடுப்போம். ரொம்ப நல்லா இருக்கும். எங்கள் அம்மா சாயங்காலம் விளையாடவே போகக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. எனக்கு அது ரொம்ப வசனமாக இருக்கும். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கஸ்தூரி வா விளையாடவா விளையாடவான்னுவாங்க, போகக்கூடாதுன்றவாங்க. நான் அழுதுகிட்டே இருப்பேன். அவங்கெல்லாம் விளையாடுவாங்க, நான் உட்காந்துருப்பேன். ஞாயிற்றுக்கிழமை விளையாடக்கூடாதுமா, நீ பைபிள் வாசியல்ல ஜோமன் அப்படின்வாங்க.
ம்.
அப்புறம் 6 மணி ஆனோன்னா ஆலயத்துக்கு போவோம். இப்படி நாங்கள் ரொம்ப என்னை பக்தியாக வளர்த்துட்டு இருந்தாங்க. ஆனாலும் நான் வந்து சில விதமான பாவங்கள், எங்கள் அண்ணனோட சண்டை போடுறது அப்படியெல்லாம் நடக்கும். எந்த நேரம் நானும் இது எனக்கு மூத்த அண்ணனோட ஒரே சண்டையாக தான் இருக்கும். ரொம்ப கஷ்டப்படுவாங்க அம்மா அப்பா.
ம். ம்.
அப்புறம் நான் திருடுற பழக்கம் எனக்கு உண்டு. யாரு என்னதாவது வச்சுட்டு போனால் கூட நான் எடுத்துருவேன். அப்படி இப்படி திருடிட்டு இருந்ததுனால அது வேற திருடி திருடின்னு என்னை ஸ்கூல்லெல்லாம் கூட கூப்பிட அப்படி நான் ரொம்ப கெட்ட பிள்ளை ஆயிட்டேன்.
ம். ம்.
அப்படி இருக்க ஒரு நாள் ஒரு சுவிசேஷர் வந்து பிரசங்கம் பண்ணாங்க.
ம்.
அந்த நேரத்தில் எங்கள் அம்மா கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. நாங்கள் அந்த பிரசங்கத்தை கேட்க கேட்க என் உள்ளத்தில் ஆண்டவர் பேசினார். ஆண்டவர், நான் உனக்காக மரித்தேன் மகளே, உன்னுடைய பாவங்களை எல்லாம் நான் எடுத்து போடுவேன், நீ எந்த பிள்ளையா இருந்தால் நீ சந்தோஷமா இருப்ப அப்படிலாம் பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ வந்து இயேசுவை இன்னைக்கு ஏற்றுக்கொள்றவங்க முன்னால வாங்க அப்படின்னு சொன்னோன்னு அம்மாட்ட நான் முன்னால போட்டாமா நீ போன்னு சொன்னாங்க. போய் முழங்கால் போட்டு ஜபிச்ச உடனே அவங்க சொன்னாங்க, உங்க பாவங்களை எல்லாம் இதுவரை செய்த பாவத்தையெல்லாம் ஆண்டவர்கிட்ட அறிக்கையிடுங்க, இயேசு உங்க மன்னிச்சு ஆண்டவர் உங்களை ஏற்றுக்கொள்வார். நான் கண்ணை மூடி ஜபிக்கும் போது என்னுடைய உள்ளத்துல என்னென்ன பாவங்கள் செய்தனோ எல்லாவற்றையும் ஆண்டவர் எனக்கு முன்னாக காட்டினார். ஒன்னொன்னா அறிக்கையிட்ட ஆண்டவர்கிட்ட சமூகத்துல மன்னிப்பு கேட்டேன். அந்த ஐயா திரும்ப கையில தலையில கை வச்சு எங்களை ஜபிச்சு அனுப்பிட்டாங்க. ஸ்தோத்திரம் சொல்லிக்கிட்டே போங்கம்மா, கர்த்தர் ஸ்தோத்திரம் சொல்லுங்க, கர்த்தர் உங்களை ரட்சித்தார். சரின்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கு வாயில தொடங்கின ஸ்தோத்திரம் இந்நாள் வரைக்கும் என் வாயில ஸ்தோத்திரம் உண்டு. அப்படி ஸ்தோத்திரம் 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 சொல்லிட்டு ஆண்டவருக்குள்ளேயே சந்தோஷமா இருப்பேன். அப்படி இருக்கும் போதும் திடீர்னு அந்த மீட்டிங்ல உள்ள வந்து, ஏம்மா நீ ரட்சிக்கப்பட்டிருக்கியா அப்படின்னா எனக்கு சொல்ல தெரியாது. பாவத்தை ஏசப்பா மன்னிச்சிருக்காருன்னு ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னா எனக்கு தெரியலையே, எனக்கு தெரியல அப்படின்னு நான் பதில் சொல்ல மாட்டேன். அப்ப நான் ஏசாமிட்ட சொன்னேன், ஏசப்பா இவங்கெல்லாம் வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கியான்னு கேக்குறாங்க, நான் அப்ப என்ன செய்யணும் சாமி, எனக்கு ஒண்ணுமே தெரியலையே, ஏசப்பா என்ன ரட்சியம். அப்ப நான் பைபிளை திறந்து நான் வாசிக்கும் போது சங்கீதத்துல தாவீது அடிக்கடி என்னை ரட்சியும், என்னை ரட்சியும் கர்த்தாவே, என்னை ரட்சியும் ரட்சியும்ங்கிறாரு. அப்ப அவரும் கூட ரட்சிப்பு கேட்டுட்டே தான் இருந்திருக்காரு. ஏசப்பா என்னை நீ ரட்சிக்கணும் ஆண்டவரே, எனக்கு அந்த நிச்சயத்தை தரணும் அப்படின்னு நான் ஊக்கமா சின்னதுலேயே ஜெபிப்பேன். அப்ப அது 13வது வயதுல நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். அன்னையிலேருந்து எனக்குள்ள ஒரு பயபக்தி, ஆண்டவரோடு பேசணும், அவர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு. அப்போ ஒரு நாள் நான் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு சொப்பனம், இந்த ரூம்ல இருந்து அடுத்த ரூமுக்கு நான் ஒரு வசனத்தை சொல்லிட்டே போறேன். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதில்லை, தேவனுடைய ஈவு அப்படின்னு சொன்னேன்.
ஆமென். ஆமென்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏசப்பா நான் ரட்சிக்கப்படணும் ரட்சிக்கப்படணும் கேட்கிறேன், எனக்கு நிச்சயத்தை கொடுத்துருக்கீங்க, இது எங்க இருக்கு இந்த வசனம் தெரியல. உடனே உட்காந்து பைபிளை தேடி தேடி பார்க்குறேன், எனக்கு கிடைக்கவே இல்லை, எங்க இருக்குன்னே தெரியல. விடிஞ்ச உடனே அம்மாட்ட ஓடி போய், அம்மா அம்மா நான் இப்படி ஒரு சொப்பனம் கண்டேன், இந்த ரூம்ல இருந்து அந்த ரூமுக்கு நான் இந்த வசனத்தை சொல்லிட்டு போறேம்மா, இந்த வசனம் எங்கம்மா இருக்கு அப்படின்னு. அவங்க எபேசியர் 2:8 எடுத்து வாசினாங்க. உடனே ஓடி போய் எடுத்தா அதுல அழகா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். ஏசப்பா நீங்க என்னை ரட்சித்துட்டீங்க, நான் உம்முடைய பிள்ளைப்பா உம்முடைய பிள்ளைப்பான்னு சொல். யார் கேட்டாலும் நான் ஆமா நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னு சந்தோஷமா சொல்லுவேன் அப்படின்னு அந்த இது எனக்குள்ள வந்தது. அன்னையிலேருந்து ஆண்டவரை பற்றி தான் மற்றவர்கிட்ட பேசுவேன். ஏன்னா வார்த்தை பேசுறது இல்லை, சண்டை போடுறது இல்லை. அந்த கிருபையெல்லாம் ஆண்டவரை எனக்கு கொடுத்தார்.
ஆமென். Praise the Lord. பைபிள்ல ஒரு கேள்வி இருக்கு தெரியுமா? நாசரேத்துல இருந்து நன்மை வரக்கூடுமா, பிறக்குமா அப்படின்னு சொல்லி. அம்மா நீங்க சொன்னீங்க, நீங்க நாசரேத்துல பிறந்து வளர்ந்தீங்கன்னு சொல்லி. உண்மையாகவே நாசரேத்துல இருந்து ஒரு நன்மை பிறந்துட்டுறது. Praise the Lord. ஆங்கிலத்துல கூட ஒரு பல்லவி உண்டு, great change since I was born, things I used to do I will never do it again அப்படின்னு வரும். அதே போல உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாறுதல், அதுவும் வேத ஆதாரத்தோடு எபேசியர் 2:8 படி கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் என்கிற வசனத்தின் மூலமாக உங்களுக்கு உறுதிப்பட்டிருக்கிறது. Praise the Lord. இப்பமா நீங்க ரட்சிக்கப்பட்டீங்க, அப்புறம் நீங்க வளர ஆரம்பிச்சீங்க. வளரும் போது அந்த குவைட் டைம், தேவனோடு நேரம் செலவிடுகிறது. அப்பா அம்மா காலையிலேயே அதிகாலையில எழுந்து உங்களை ஜெபிக்க வச்சாங்க, அது நீங்க குடும்பமாக ஜெபிச்சீங்க. இப்போ 13 வயதுல நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கீங்க. அது இளம் வயதின் ஆரம்பத்துல, அந்த டீனேஜ் ஆரம்பத்துல ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கீங்க. அந்த நாட்ல நிறைய சோதனைகள் வந்திருக்கும், பாவ சோதனைகள் வந்திருக்கும். ஆனா எப்படி நிலைத்திருப்பதற்கு கர்த்தர் உதவி செய்ய இந்த குவைட் டைம், வேத வாசிப்பு, ஜெபிப்பது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தது.
5:30 மணிக்கு நாங்கள் ஜெபத்தில் இருந்துட்டு அதுக்கப்புறம் நான் மற்ற நாளில் தூங்கிடுவேன், திரும்பவும் படுத்து தூங்கிடுவேன். ஆனால் வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு திரும்ப படுக்கிறதில்ல. நான் உடனே ஏசாமிட்ட தனியாக ஒரு ரூமில் போய் உட்காந்து பைபிள் வாசித்து ஜெபம் பண்ணி ஏசாமிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்கூலுக்கு ரெடி ஆவேன்.
ம். ம். ம்.
அப்பவும் ஏசப்பா சொல்லுவார், நீ உன் ஃப்ரெண்டு கூட எல்லாம் நீ என்னை பற்றி சொல்லணுன்ட்டு. அப்போ எனக்கு ஒரு ஃப்ரெண்டு வந்து ஒரு ஹிந்து ஃப்ரெண்டு இருந்தா, அவ பேர் சந்திரோதயம்.
ம். ம். ம்.
அவள்கிட்ட நானும் அவளும் பேசிட்டு அவள் என்னை கூப்பிட்டுட்டு தான் ஸ்கூலுக்கு போவாள். ரெண்டு பேரும் ஒன்றாவே ஸ்கூலுக்கு போவோம். அப்போ நான் சொல்லுவேன், அவள் என்னை விட நல்லா படிப்பா நீ. அப்போ நான் கேட்பேன், நீ நல்லா படிக்கிறியே, உனக்கு எப்படி இந்த மாதிரிலாம் அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் கடவுள் என்கிட்ட உன் வாயில கல்வி வைப்பேன்னு சொல்லிச்சு, அதனால தான் நான் படிக்கிறேன்.
ம்.
நான் அப்போ ஏசாமிட்ட, ஏசப்பா அவளுக்கு அவங்க கடவுள் சொன்னாராம் வாயில கல்வி வைப்பேன்ட்டு, எனக்கு கணக்கெல்லாம் வரவே மாட்டேங்களப்பா ஏசப்பா, நீங்கள் தான் எனக்கு தரணும் அப்படின்னு ஊக்கமாக ஜெபம் பண்ணுவேன். அப்புறம் அவளும் என்கிட்ட நல்லா இருப்பா. நான் அன்பா அவட்ட இருக்கிறத பார்த்துட்டு அவள் என்கிட்ட ரொம்ப அன்பா இருப்பா. எனக்கு கதைலாம் சொல்லுவா. நான் கதை கேட்கறதுல ரொம்ப விருப்பப்படுவேன். நல்ல கதைலாம் சொல்லுவா. நல்ல கதையா இருக்க, இது எங்க நீ படிச்ச அப்படின்னா, நான் சினிமா பார்த்தேன். ஐயோ, ஏன் சினிமா கதையை எனக்கு சொன்ன?
ம். ம். ம்.
ஐயோ, எனக்கு கேட்கவே இஷ்டம் இல்லை, நீ இப்படி பண்ணவே கூடாது, என்னை ஏன் அப்படி பாவத்துக்குள்ள ஆக்குன அப்படின்னு.
ம்.
ஏய், நீ நல்லதானே ஹாப்பியா கேட்டல, இப்பதான் சொல்ற சினிமான்னு அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு நாளும் அது பண்ண.
ம்.
அவ அந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையை அவ கவனிச்சுட்டே இருந்துட்டு அவளுக்கு ரொம்ப பிரியம். அதனால என்னோட மீட்டிங்ஸ்க்கெல்லாம் வருவா. நாங்கள் எந்த ரிவைவல் மீட்டிங் போனால் கூட அவள் என் கூட வருவா.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சா கோயிலுக்கு கூட ஓடி வந்துடுவா. அந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே ஆண்டவருக்குள்ளே இருந்தோம். அப்போ ஒரு நாள் என்னாச்சு, அவ 7வது வகுப்புல அவள் ஃபெயில் ஆயிட்டா. அப்படின்னா அந்த டைம்ல அவள் மெச்சூர்ட் ஆனதுனால அவங்க அம்மா ஸ்கூலுக்கு அனுப்பலை, அதனால எக்ஸாம் எழுதலை, அவள் ஃபெயில். அப்புறம் வந்து நான் நல்லா பாஸ் பண்ணி 8வது வகுப்பு போயிட்டேன். அப்போ வந்து ஃபீஸ் கட்டணும் அடுத்த வருஷம். அவங்க ரொம்ப ஏழை, அவங்க அப்பா ஏதாவது தண்ணி அரைச்சி கொடுத்து ஏதாவது காசு கிடைச்சாதான் அவங்க வீட்டில் சாப்பிடுவாங்க. அதனால படிப்பை நிறுத்திட்டா. அதனால ரொம்ப வருத்தம். ஆனாலும் என்கிட்ட வர்றதை நிறுத்தவே இல்லை. என்கிட்ட வருவா, அடிக்கடி வந்து ஜெபம் பண்ணிட்டு போவா, அப்படியே இருந்துட்டே இருந்தா. அப்புறம் நான் 10வது வகுப்பு வரும்போது அவள்கிட்ட நான் ரொம்ப ஜெபம் பண்ணுவேன், நீ வந்து இயேசுவை முற்றிலும் ஏற்றுக்க, அப்பந்தான் உன்னை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் அப்படின்னு. அதே மாதிரி எனக்கு நான் வந்து கிறிஸ்தவளாகிறேன், எனக்கு ஞான ஸ்நானம் கொடுங்க அப்படின்னு சொன்னான்.
ம்.
அப்போ எங்கள் அப்பா அவளுக்கு க்ளோரின்னு பேரிட்டாங்க. போட்டு அவளுக்கு க்ளோரின்னு அவளுக்கு கோயிலில் ஞான ஸ்நானம் கொடுத்தாங்க.
ம்.
ரொம்ப சந்தோஷம் அவளுக்கு. அன்னையிலேருந்து இயேசுவே ரொம்ப நேசிப்பான். ஆனால் அவங்க வீட்டில் ரொம்ப அவளுக்கு தொந்தரவு கொடுப்பாங்க, நீ வீட்டுக்கு வராதன்னுவாங்க, அப்படிலாம் பண்ணுவாங்க. ஆனால் அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு கடவுளுக்காக அவ ஒருத்தை இயேசுவை ஏற்றுக்கொண்டா. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனாலும் நாங்கள் வந்து நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், அவள் படிக்காமல் இருக்காளேன்னு ரொம்ப வருத்தம். அப்போ அந்த காலத்தில் நான் வந்து வாலிப பிள்ளைகளுக்காக நடத்துகிற கூட்டத்தில் நானும் போய் பங்கெடுப்பேன். இவளையும் கூட்டிகிட்டு வருவேன், நீனும் வா வாலிப கூட்டத்துக்கு. அப்போ வாலிப வயதில் நாங்கள் அதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த வாலிப கூட்டத்தை நடத்துகிறவங்க வந்து, கௌரி நீ வந்து ஏன் படிக்காமல் இருக்கிற, நீ படிக்கணும், நீ படித்தாதான் உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியும். அப்போ எனக்கு காசு இல்லைம்மா, நான் எப்படி படிப்பேம்மா, எங்கள் வீட்டில் படிக்க வைக்க மாட்டாங்க, சரி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க பள்ளிக்கூடத்தில் அவளுக்கு ஒரு சின்ன வேலை வாங்கி கொடுத்து ஒரு டீச்சருக்கு அவ ஹெல்ப்பராக வேலை செய்து அதில் சம்பாதிச்சதை கேட்டு சேர்த்து வச்சுக்க, அடுத்த வருஷம் உன்னை ட்ரைனிங்கில் சேர்த்துடுறோம். தேர்ட் ஃபார்ம் ட்ரைனிங் அப்போ இருந்தது. உடனே அவளை தேர்ட் ஃபார்ம் ட்ரைனிங். நான் 10th முடித்த பிறகு எனக்கு இங்கே மெட்ராஸ்க்கு ட்ரைனிங்க்கு வந்தேன். இந்த இடத்துல எனக்கு வந்து ஒரு காரியம் நடந்தது. 10வது வகுப்பு எக்ஸாம் எழுதும்போது அந்த வருஷத்துல செலெக்ஷன் எக்ஸாம்னு உண்டு. ஹாஃப் இயர்லியில் எல்லா சப்ஜெக்டும் பாஸ் பண்ணாதான் ஃபைனலுக்கு போகலாம், இல்லைன்னா டீடைன் பண்ணிடுவாங்க. நான் ரொம்ப ஜெபம் பண்ணேன், ஏசப்பா நீர் என் கூட இருக்கிறீன்ட்டு. நான் அப்பவே உபவாசிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் சேப்பல்ல இருந்துக்குவேன், எங்கள் வீட்டுக்கு போக மாட்டேன் மத்தியானம் சாப்பாட்டுக்கு. நான் இங்கேயே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணேன், ஏசப்பா நான் எப்படியாவது பாஸ் பண்ணணும், எனக்கு கணக்கு வர மாட்டேங்கு, நீங்கள் தான் எழுதணும் சாமி. ரொம்ப ஊக்கமாக ஜபிப்பேன். அப்படியே எக்ஸாம் எழுதும்போது எழுதி பாஸ் பண்ண ரிசல்ட் வரும்போது not selected அப்படின்னு வந்தோடனே எனக்கு ரொம்ப மனம் உடஞ்சிடுச்சு. ஆண்டவரே என் சாமி, நான் உம்மை இவ்வளோ தூரம் நேசித்தேனே, நான் இவ்வளோ உபவாசித்து ஜெபம் பண்ணினேன், என் ஜெபத்தை நீ கேட்கலையே, நான் என்ன பண்ணுவேன், ரொம்ப வெக்கம் ஆண்டவரே, நான் உம்மை கோயிலுக்கே வரமாட்டேன், நான் பைபிளே வாசிக்க மாட்டேன், நான் உம்மை தேடவே மாட்டேன், நீர் எனக்கு இஷ்டமே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். சொல்லிட்டு கோயிலுக்கு போக மாட்டேன். எங்கள் அம்மா கூப்பிட்டா நான் இல்லம்மா வரலம்மான்னு சொல்லிடுவேன். அப்படி கொஞ்ச நாள் இருக்கும் போது ஆண்டவர் என்கிட்ட பேசினார், நீ ஒரு வேளை பிச்சை எடுத்துட்டு இருந்தா கூட அதை பிச்சை போடுறதுக்கு சொல்றது கூட நான் தான், உனக்கு தெரியுமா, பிச்சை எடுக்கணும்னா கூட ஒன்று ஏசாமி தான் ஹெல்ப் பண்ணணும், மற்றபடி நீ எப்படி இருப்ப அப்படின்னு சொன்னார். ஆமாம், வாழ்க்கையில நான் சின்ன பிள்ளையா இருக்கேன் ஆண்டவர், நீர் தான் என் வாழ்க்கையில நடத்தணும், எனக்கு உதவி செய்யும். சரி நான் உண்மை ஏற்றுக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு எப்படியாவது இன்னும் பாஸ் பண்ணி முன்னையில போக எனக்கு உதவி செய்யுங்க அப்படி சொல்லிட்டு மறுபடியும் ஆலயத்துக்கு போவேன், வேதத்தை வாசிப்பேன், ஜெபிப்பேன். அப்படி இருந்தேன். அப்படி இருக்கும்போது நான் அந்த நாட்கள் வந்து ஆண்டவர் எனக்கு எதுக்கு நான் என்ன ஃபெயில் ஆக்கியிருக்காருன்னா, ஆண்டவரோடு தனித்து இருக்கிறதுக்கு.
ஆண்டவரோடு கூட நாட்களை செலவழிக்கிறதுக்கு அவங்கெல்லாம் மார்ச்சில் எழுதும்போது நான் எழுத முடியாதுல்ல. அப்ப அந்த நாளெல்லாம் உட்கார்ந்து நான் ஜெபிப்பேன். முழங்கால் போட்டு, ஏசப்பா என்கிட்ட பேசும், நீர் என் கூட இருக்கணும், என் வாழ்க்கையை நீர் தான் நடத்தணும் அப்படின்னு ஊக்கமா ஜெபிப்பேன். அதுல உன்னத பாட்டு புஸ்தகத்தை நான் அதிகமா வாசிக்க ஆரம்பிச்சேன். அப்போ உன்னத பாட்டு வாசிக்கும் போது ஆண்டவருடைய அன்பு என் உள்ளத்துல அதிகமா வந்தது. ஏசப்பா என்னை நேசிக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன், நேசமே என் புறாவே என் உத்தமையே அப்படின்னு என்னை கூப்பிடுறது நச்சமாவே என்னை கூப்பிட்ட மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏசப்பா உம்முடைய அன்புல நான் ரொம்ப ஆழ்ந்து போறேன்யா, எனக்கு இது போதும் வாழ்க்கையில, எனக்கு என்ன கிருபை தாரப்பா அப்படின்னு ஊக்கமா ஜபிச்சுட்டு உன்னத பாட்டு 2:16, என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவர், இன்னும் நான் நீர் தான் எனக்கு என் வாழ்க்கையில, நான் உமக்கு தான்ப்பா. இந்த வாழ்க்கையில உண்மையை விட்டு நான் எந்த விதத்திலும் பிரியவே கூடாது. நாங்க நீர் தான். அதுல போட்டிருக்க உத்தரம் எவ்வளவு உறுதியானதோ அப்படி நம்முடைய அன்பு உறுதியானது. ஆண்டவரோடு கூட நான் அந்த நாள்ல பிடிச்ச என்னுடைய பிடிப்பு இன்னைக்கு 90 வயசு ஆனாலும் கர்த்தருடைய அன்பு என்னை விட்டு போகவே இல்லை. என்னை அவ்வளவு அற்புதமா நடத்துறார், அவ்வளவு அற்புதம். என் வாழ்க்கை முழுவதும் சொன்னா பெரிய புஸ்தகமே எழுதலாம், அவ்வளவு அழகாக என்னை நடத்துறார்.
ஓகே அம்மா, ரொம்ப சந்தோஷம். நீங்க 13 வயதுல ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அந்த நாள்ல இருந்தே ஒரு ஆத்ம ஆதாயம் செய்யற ஒரு மகளாக ஆண்டை எடுத்து உபயோகப்படுத்திருக்காங்க. சந்திரோதயம் என்கிற சின்ன பொண்ணு குளோரியாக மாற்றப்பட்டு அவளுக்கும் படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைப்பதற்கு நீங்க ஒரு ஒத்தாசையாக இருந்திருக்கீங்க. அதற்கு பிறகு உங்க வாலிப வயதை குறித்து நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். இது வரைக்கும் குழந்தை பருவத்தை பார்த்தோம். எப்படி நீங்க ஆண்டுக்குள்ளாக உறுதியா இருப்பதற்கு வேத வாசிப்பு, ஜபம் எவ்வளவு உறுதியா இருந்துன்னு சொல்லி பார்த்தோம். கஷ்டம் வரும்போது அவரோடு கூட தனித்து இருக்கணும் என்பதையும் நீங்க கற்றுக்கொண்டிருக்கீங்க. அடுத்த எபிசோட்ல உங்களுடைய வாலிப பருவத்தை நம்ம குறித்து பேசலாம். நன்றி.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.